Chennai யில் திருநங்கைகளை கட்டாயப்படுத்தி பாலியல் தொழிலில் ஈடுபடுத்துவதாக திருநங்கை ஒருவர் மீது 21 திருநங்கைகள் குற்றம் சாட்டியுள்ளனர். இது குறித்து காவல் ஆணையர் அலுவலகத்தில் அவர்கள் புகார் அளித்துள்ளனர். என்ன நடந்தது விரிவாக பார்க்கலாம். Chennai யில் உள்ள திருநங்கைகளை ஒன்றிணைத்து Chennai நாயக்குகள் மற்றும் திருநங்கையர்கள் கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. அதன் கீழ் 2000த்திற்கும் மேற்பட்ட திருநங்கைகள் உள்ளதாகவும் அவர்களின் வாழ்வாதாரத்தை முன்னேற்றுவதாக இந்த அமைப்பு செயல்படுவதாகவும் கூறப்படுகிறது. மேலும் திருநங்கைகள் சிலர் பொது இடங்களில் அத்துமீறி தவறுகள் செய்தால் அதனை நாயக் தலைவர்கள் தட்டி கேட்டு அவர்களை திருத்துவதாகவும் தெரிகிறது. இதனிடையே Chennai ஆலந்தூர் பகுதியைச் சேர்ந்த மந்த்ரா என்ற திருநங்கை கடந்த ஏப்ரல் 27ஆம் தேதி Chennai காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் ஒன்றை அளித்தார். அதில் திருநங்கைகளுக்கு ஆசை வார்த்தை கூறி ஆணுறுப்பு அகற்றல் மற்றும் சிலிகான் மார்பகங்கள் வைப்பதாக நம்ப வைத்து ஏமாற்றுவதாகவும், பகலில் பிச்சை எடுக்க வைத்து இரவில் பாலியல் தொழிலில் ஈடுபடுத்துவதாகவும் நாயக் அமைப்பின் தலைவிகள் மீது குற்றம் சாட்டியிருந்தார். இந்த நிலையில் மந்த்ராவுக்கு எதிராக Chennai காவல் ஆணையர் அலுவலகம் முன் திருநங்கைகள் திடீரென ஒன்று திரண்டனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது.
இன்றைக்கி அவங்களோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி கொடுக்குறவங்க கண்டு பிச்சை எடுக்கிற திருநங்கைகளையும் பாலியல் தொழில் திருநங்கைகளும் வந்து கவுன்சிலிங் மூலிமா அவங்கள வந்து அடிப்படை உரிமைகளை வந்து மாற்றி கொடுத்து வேலைவாய்ப்பு மற்றும் கல்லூரிகள் வந்து படிக்கிறதுக்கு தமிழக அரசு எங்களுக்கு என்னெல்லாம் சப்போர்ட் பண்ணிருதோ அந்த ஸ்கீம் எல்லாத்தையும் அவங்களுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணி நாங்கள் வந்து வழி நடத்துகிறோம். இது எங்கள் மேலே ஏற்படப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு, ஒரு காழ்ப்புணர்ச்சியில் அவங்க வந்து இந்த மாதிரி பேசுகிறாங்க. ஸோ இது முற்றிலும் தவறு அப்படின்றத ப்ரெஸ் மீட் மூலிமா நாங்கள் வந்து தெரிவிக்கிறோம்.
அப்போது பேட்டியளித்த அவர்கள் திருநங்கைகளை நல்வழிப்படுத்தி அவர்களின் வாழ்வாதாரத்திற்கு பணி செய்யும் தங்கள் மீது காழ்ப்புணர்ச்சி காரணமாக மந்த்ரா புகார் அளித்துள்ளதாக தெரிவித்தனர். மந்த்ராவால் பாதிக்கப்பட்ட திருநங்கை ஒருவர் பேசியபோது 5 ஆண்டுகளாக அவருக்கு சம்பாதித்து கொடுத்ததாகவும் தினமும் 3000 ரூபாய் கொடுக்காததால் காதை அறுத்ததாகவும் வேதனையுடன் கூறினார்.
அறுத்து ஒரு நாள் 2000 3000 ரூபா கொடுக்க சொல்கிறாங்க. அப்புறம் இல்லை முடியாது சொன்னால் 45 லட்சத்துக்கு வீடு வாங்கிக்கிறாங்க. என்னால் நான் ஒரு நாள் 2000 3000 நைட்டு போய் நின்று ஒரு நாள் 3000 ரூபா கொடுப்பேன்.
யாரு கொடுத்துருக்குற?
மந்த்ரானுக்கு
எவ்வளவு திருநங்கை அவங்க கிட்ட இருக்கிறாங்க?
4 பேர், ஒரு ஆள் 5000 ரூபா ஒரு நாளைக்கு. அப்படி கொடுக்கலன்னா ஆம்பளைங்களை வச்சு வெட்டுவேன்.
மற்றொரு திருநங்கை பேசியபோது மந்த்ரா மனநோயாளி எனவும் பிரபலமாகுவதற்காக தங்கள் மீது புகார் அளிப்பதாகவும் கூறினார். எனவே அவர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார்.
எதிரான செயல்களை செய்யறது கிடையாது. இது பிடிக்காம மந்த்ரா ஒரு ஹைப்பர் டென்ஷன் பேஷண்ட். அவ வந்து சராசரி மனுஷி கிடையாது. அவ வந்து மனநோயாளி. அவ வந்து தன்னைத்தானே பிரபலமாக்கணும் அப்படின்றதுக்காக இந்த திருநங்கையை வந்து ஒரு நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த முந்தின இன்டர்வியூவில் அவளை வந்து கொத்தடிமையாக அவ தான் வச்சுட்டு இருந்தா. சரிங்களா? ஏறக்குறைய 3000 திருநங்கைகள் இங்கே இருக்கிற Chennai யில் நாங்கள் கட்டுக்கோப்போடு இருக்கிறோம். இந்த கலாச்சாரம் எங்களுடைய கட்டுப்பாட்டை உடைக்கணும் அப்படின்ற ஒரு விரோத சக்தியாக தான் மந்த்ரா செயல்படுறா.
திருநங்கைகளின் வாழ்வாதாரத்தை முன்னேற்றுவதற்காக உருவாக்கப்பட்ட அமைப்பின் மீது காழ்ப்புணர்ச்சி காரணமாக ஒரு திருநங்கை பேசுவதாக குற்றம் சாட்டியிருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. இது குறித்த காவல்துறை என்ன நடவடிக்கை எடுக்கும் என தற்போது எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது.